ஒரு விவசாயிட்ட 17 ஆடு இருந்ததாம். எத்தனை ஆடு? 17 ஆடு இருந்துச்சு. சரியா? அவருக்கு 3 மகன் இருந்தாங்க. எத்தனை மகன்? நீங்கள் தூங்கிடக்கூடாதுக்காக கேட்டுக்கிட்டே இருக்கேன். 3 மகன் இருக்காங்க. என்ன, இப்போ அவர் வந்து உயில் எழுதி வைக்கிறாரு. உயில்னா அந்த 17 ஆட்டை தன்னோட மகன்கள் எப்படி பிரிச்சுக்கிடணும்னு சொல்லி எழுதி வச்சுட்டு இறந்து போயிடுறாங்க. நம்ம நாட்டு சட்டப்படி ஒரு ஆள் இறந்த பிறகு தான் அந்த உயில் எடுத்து படிக்கணும். சரியா? இப்போ இவங்க உயில் எடுத்து படிக்கிறாங்க. உயிலில் என்ன எழுதியிருக்குன்னா, என்னோட மொத்த ஆடுகளில் மூத்த மகனுக்கு 2ல் 1 பங்கு, மொத்த ஆடுகளில் 2ல் 1 பங்கு மூத்த மகனுக்கு, மொத்த ஆடுகளில் 3ல் 1 பங்கு அடுத்த மகனுக்கு, மொத்த ஆடுகளில் 9ல் 1 பங்கு கடைசி மகனுக்குன்னு இருக்கு. சரியா? இப்போ மூத்த மகனுக்கு வந்து 2ல் 1 பங்கு. மொத்த ஆடு எத்தனை? 17. அதில் 2ல் 1 பங்கு எத்தனை? 17 ரெண்டால வகுக்கணும். வகுத்தா என்ன வரும்? 8 தான் வரும். 8 ஆட்டை கொடுக்க முடியுமா ஒரு ஆளுக்கு? சரி, அப்படியே வெட்டி கொடுத்தாலும் அடுத்து 8 ஆடு இருக்குது. அடுத்த மகனுக்கு மொத்த ஆடுகளில் 3ல் 1 பங்கு வருதுன்னு சொல்லி, அப்போ அதை வெட்ட முடியாது இல்லையா? இவங்க இப்படியே குழப்பத்திலே ஒரு வாரம் இருக்கிறாங்க. அப்பா இப்படி எழுதி வச்சுட்டாரு, என்ன பண்ணன்னு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப அந்த ஊருக்கு ஒரு எழுத்தாளர் வர்றாரு. இவங்க அவரை போய் பார்க்குறாங்க. அவர் சொல்கிறாரு, எனக்கு பக்கத்து ஊர் தான், நீங்கள் நாளைக்கு காலையில் அந்த 17 ஆட்டை கூப்பிட்டுக்கிட்டு நீங்கள் 3 பேரும் என் வீட்டுக்கு வாங்கங்கிறாங்க. மறுநாள் காலையில் இந்த 3 பேரும் அந்த 17 ஆட்டை கூப்பிட்டுக்கிட்டு அந்த எழுத்தாளர் வீட்டுக்கு போகிறாங்க. அவர் 17 ஆடையும் வரிசையாக நிப்பாட்டி வச்சுட்டு, இந்த 3 பேரையும் வரிசையாக நிப்பாட்டி வச்சுட்டு, இந்த 3 பேரையும் வரிசையாக நிப்பாட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. வீட்டுக்குள்ளே போய் அவர் ஒரு ஆடு வளர்க்காரு. அந்த ஆட்டை வெளியே கூட்டு வராரு. வெளியே கூட்டு வந்து இப்போ இந்த 17 ஆட்டுக்கு பக்கத்தில் நிப்பாட்டுறாரு. இப்போ மொத்த ஆடு எத்தனை ஆச்சு? 18 ஆச்சு. இப்போ உயிலை படிங்கங்கிறாரு. உயிலோட முதல் வரி வந்து மூத்த மகனுக்கு மொத்த ஆடுகளில் 2ல் 1 பங்கு. இப்போ மொத்த ஆடு எத்தனை இருக்குது? 18 இருக்குது. அது ரெண்டால் வகுத்தா 9. 9 ஆட்டை அவனுக்கு கொடுத்தாச்சு. மிச்சம் எத்தனை ஆடு நிற்கிது? 9 நிற்கி. பெற்றோர்கள் ஆசிரியர்கள் பதில் சொல்ல வேண்டாம், குழந்தைகளே கதை கேட்போம். மிச்சம் எத்தனை ஆடு இருக்குது? 9 ஆடு இருக்குது. சரியா? இப்போ ரெண்டாவது மகனுக்கு மொத்த ஆடுகளில் 3ல் 1 பங்கு. மொத்த ஆடு 18. அதில் 3ல் 1 பங்கு எவ்வளவு? 6. சரியா? நிற்கிறது எத்தனை ஆடு நிற்கி? மிச்சம் 9 ஆடு நிற்கி. இப்போ அதுலேருந்து 6 ஆட்டை எடுத்து அவனுக்கு கொடுத்தாச்சு. இப்போ மிச்சம் எத்தனை ஆடு நிற்கி? இன்னும் 3 ஆடு நிற்கி. உயிலோட கடைசி வரி வந்து மொத்த ஆடுகளில் 9ல் 1 பங்கு கடைசி மகனுக்கு. மொத்த ஆடு எத்தனை இருந்தது? 18. அதில் 9 ஒரு பங்கு, 9ஆல் வகுத்தா எவ்வளோ கிடைக்கும்?
ரெண்டு. நிற்கிற எத்தனை ஆடு நிக்கி? மூணு நிக்கி. ரெண்டு ஆடை கடைசி மகனுக்கு கொடுத்தாச்சு. மிச்சம் நிற்கிற ஒரு ஆடு யார் ஆடு? அவர் எடுத்துக்கிட்டார். அந்த எழுத்தாளர் எடுத்துக்கிட்டார். இப்போ இது வந்து கணக்கு சரியா? உங்க கணக்கு புரிஞ்சா உங்களுக்கு? நீங்கள் 17 மட்டும் வச்சு இந்த கணக்கை பார்த்தீங்கன்னா சரி வராது. அது கூட போய் ஒரு ஆட்டை நிப்பாட்டணும். நிப்பாட்டிட்டு கணக்கை பார்த்துட்டு நம்ம அந்த ஒரு ஆட்டை எடுத்துக்கிடலாம். சரியா? இப்போ இந்த 17 ஆடுக்கும் ஒரு பேர் இருக்குது. என்னென்ன பேர் அப்படின்னா, ஒரு ஆடு வந்து மதவெறின்னு வச்சுக்கிடலாம், ஒரு ஆடு வந்து ஜாதி வெறின்னு வச்சுக்கிடலாம், ஒரு ஆடு வந்து ஏழை பணக்காரங்க வித்தியாசம் அப்படி வச்சுக்கிடலாம், ஒரு ஆடு வந்து நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற போட்டி பொறாமை, அடடா நம்மளை விட அவள் மார்க் கூட எடுத்துட்டாளே அப்படி போட்டி பொறாமை இருக்கும்ல, அப்படி வச்சுக்கிடலாம். ஒரு ஆடு வந்து நமக்குள்ளே இருக்க பகையை வச்சுக்கிடலாம். ஒரு ஆடு வந்து நமக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வச்சுக்கிடலாம். நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, நமக்கு இங்கிலீஷ் படித்து படித்து பார்த்தோம் வரவே முடியல, நம்மளால் படிக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறோம்ல, அப்படி வச்சுக்கிடலாம். இப்படி 17 ஆட்டுக்கும் ஒரு பேர் இருக்குது. இந்த 17 ஆடுகளால் எப்பெல்லாம் நமக்குள்ள சண்டையும் சச்சரவும் வருதோ அப்போ 18வது ஆடு ஒரு ஆடு நிற்கி பார்த்தீங்களா, அந்த ஆட்டுக்கு பேர் வந்து புத்தகம். என்ன பேர்? புத்தகம். அதனால தான் நம்ம புத்தகம் படிக்கணுங்கிறோம். புத்தகம்தான், புத்தகம் படிக்க படிக்க அது வந்து நமக்குள்ளே இருக்கிற போட்டி, பொறாமை, வன்மை, ஜாதி வெறி, மத வெறி இதெல்லாம் நீக்கி நம்மளை வந்து ஒரு ஆகச்சிறந்த குடிமகனாக புத்தகம் மாற்றிடும். அதனால தான் புத்தகம் படிக்கணும்னு சொல்கிறோம். அப்படி நீங்கள் படிக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படி நம்ம புத்தக கண்காட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம், நிறைய போட்டி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது நிரந்தரமாக நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம அவங்க நூலகத்தை அறிவிப்பு பண்ணாங்க. அங்கே இருக்கிற நூலகத்தில் அன்பளிப்பாகவே நம்ம மாணவர்கள் நூல்கள் எடுத்து படிக்கலாம். நீங்கள் சனி ஞாயிறுகளில் வெயிலில் விளாடுறதுக்கு பதிலாக அங்கே போய் உட்காந்து, ஏற்கனவே நிறைய குழந்தைகள் அங்கே இருக்கிறாங்க, 10-40 குழந்தைகள் படிக்கிறாங்க. பெண்களும் போகலாம். நீங்கள் அம்மா புத்தகத்தை கையில் எடுத்து படித்தா தான் பிள்ளைய படிக்கும். அம்மா நாடகம் பார்த்தா புள்ள செல்லை தான் பார்க்கும். நம்ம என்ன செய்கிறோமோ அதைத்தான் பிள்ளைய செய்யும். சில வீடுகள் சொல்லுவாங்க, இப்போ பிள்ளை வந்து எங்கள் பிள்ளை வீட்டில் பிள்ளை கெட்ட வார்த்தை பேசுதும்பாங்க. பிள்ளைய கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, கேட்ட வார்த்தையை தான் பேசுவாங்க. நம்ம பேசியிருப்போம், அதை கேட்டுட்டு அதை அப்படியே பேசுகிறாங்க. அதனால் புத்தகத்தை நம்ம கையில் எடுத்தோம்னா 2 நாள் பிள்ளைய பார்க்கும், 3ஆவது நாள் புத்தகத்தையே படிச்சுக்கிறது, அது ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் பெற்றோர்கள் போய் முதல்ல உங்களை மெம்பர் ஆக்குங்க, கூடையில் பிள்ளைகளை கூட்டி போய் மெம்பர் ஆக்குங்க. இப்போ நம்ம ஆர்ஐ வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து கிராம சபை கூட்டம் நடத்த சொல்லி தமிழகத்தில் சொல்லி இருக்கிறதுனால வந்துட்டாங்க. சரியாக வந்துட்டாங்க. வாங்க வாங்க. நம்ம ராஜபாளையத்தோட வருவாய் ஆய்வாளர் மாரிகாந்தியும் ராஜபாளையம் விஏஓ கிராம நிர்வாக அலுவலர் கணேசன் ஐயா வந்துட்டாங்க. மிக சரியான நேரத்தில் வந்திருக்காங்க. வாங்க. நம்ம வருவாய் அலுவலர் வந்து குழந்தை கைதட்டி அன்போட வரவேற்போம். இல்லை.